சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி உன்னை பயமுறுத்துவதாக இருக்கலாம். ஆனால் நான் சொல்கின்ற விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் சாயப்பா உன்னை எச்சரிக்கையாக எப்பொழுதும் முன்கூட்டியே தந்து கொண்டிருக்கின்றேன். அதனால் அப்பா இருக்கும்பொழுது என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எப்பொழுதும் பயம் தேவையில்லை. உனக்கு துரோகம் செய்த ஒருவருக்கு இப்பொழுது வாழ்க்கையில் ஒரு தண்டனை கிடைத்திருக்கின்றது. ஒருவேளை இன்று இந்த அப்பா என் வாக்கினை தவிர்த்து செல்வாயா, ஆனால் அந்த தண்டனை உனக்கு திரும்ப கிடைத்துவிடும் என்பதைத்தான் அப்பா சொல்கின்றேன். அது எப்படி சாயப்பா துரோகத்தை செய்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை உன் வார்த்தைகளை நான் கேட்கவில்லை என்றால் எனக்கு கிடைக்கும் என்று தானே என் குழந்தை நீ கேட்கின்றாய். என் அன்பு குழந்தையே, முழுமையாக அப்பாவின் வாக்கினை கேட்டு என்னவென்று தெரிந்து கொள். ஏனென்றால் சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் அதிமுக்கியமான கஷ்டங்களை தீர்த்து வைக்கும். சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற மிகப்பெரிய குழப்பத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று தெரியாமல் எப்பொழுதும் விழிப்பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றவர்களுக்கு இதுதான் தன் வாழ்க்கை நடக்கிறது என்கின்ற ஒரு புரிதல் கிடைத்துவிடும். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையிலிருந்து நீ செய்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் நடப்பது எல்லாம் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு வருகின்ற அத்தனை துன்பங்களும் உன்னை விட்டு விலக வேண்டும். இந்த நேரம் உனக்கு துரோகத்தை செய்தவர்களை நீ மீண்டும் உன் வாழ்க்கையில் சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருக்கின்றாய். ஏனென்றால் துரோகத்தை செய்து பல நாட்கள் ஆகிற்றல்லவா? என் குழந்தைக்கு ஒருவன் இன்னொருவனுக்கு துரோகத்தை செய்கிறான் என்றாலும் சரி, அவனோடு உடன் இருந்தாலே அவனுக்கு உரிய பாவம் உனக்கு வந்துவிடும், வந்து சேரும். ஏனென்றால் அவர்கள் செய்வது தவறு என்று தெரிந்தும் நமக்கென்னவென்று தான் நாம் ஒதுங்கி இருக்கிறோம். அவர்கள் செய்வது தவறு என்று புரிந்த பிறகும் இதை நாம் பெரிதாக கண்டு கொள்ளாமல் விட்டு விலகித்தான் இருக்கிறோம். அதனால் இதையெல்லாம் தெரிந்து புரிந்து உன் வாழ்க்கை நடக்கக்கூடிய சில விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளை உணர்ந்து என் குழந்தை நீ எப்பொழுதும் உனக்கான நன்மைகளை பெற்றிட தயாராக இருக்க வேண்டும். நான் இருந்து உன் வாழ்க்கை நடத்துகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ உணரத் தொடங்குகின்ற இந்த நேரம் சாயப்பா சொல்ல போகின்ற விஷயத்தை கொடுத்து, என் குழந்தை, எதனால் அப்பா உன்னிடத்தில் செவி கொடுத்து கேள், செவி கொடுத்து கேள் என்று மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் தெரியுமா? உன் கவனங்கள் எல்லாம் திசை திரும்பி நிற்கும் பொழுது நான் சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு நிச்சயமாக புரிவதில்லை. உன் கவனங்கள் எல்லாம் எங்கேயோ சென்று கொண்டிருக்கின்றது. உன்னுடைய கவனங்கள் எல்லாம் எங்கேயோ சென்று உன் வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு மிகுந்த வேதனையை கொடுத்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு மேலும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு இனி இந்த வாழ்க்கையில் எதுவும் இல்லை என்ற ஒரு நிலைக்கு நீ வரும்பொழுது உன்னுடைய ஒட்டுமொத்த கவனமும் தெய்வத்தின் மீது இருக்கட்டும். இறை நம்பிக்கையின் மீது எப்பொழுதும் நீ முழுமையாக உன்னை ஈடுபடுத்துகிறாயோ அப்பொழுதே உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நான் நடத்துகின்ற இந்த விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ளப் போகிறாய். நான் நடத்துகின்ற மாற்றங்களும் நான் ஏற்படுத்துகின்ற திருப்பங்களும் என்றும் என்றென்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். எந்த நிலையிலும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கட்டும். எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து இனி நமக்கு என்ன நடக்கும் என்பதனை தெரிந்து எப்பொழுதும் போல என் குழந்தை நீ சந்தோஷமாக இருந்துவிட்டால் வேறு எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இருக்காது. வேறு எந்த துன்பங்களும் உன்னை நிச்சயமாக காயப்படுத்தாது என்பதனை புரிந்து கொள். ஒரு துரோகம் அரங்கேறி இருக்கின்றது. அந்த துரோகத்தினால் உன் வாழ்க்கையை நீ இழந்து இருக்கிறாய். நெருக்கமானவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிச் சென்றிருக்கின்றார்கள். இந்த வாழ்க்கையில் அதிகமான அன்பை கொடுத்தவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிச் சென்றிருக்கின்றார்கள். அப்படியானால் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை விட்டு விலகிச் செல்கின்ற பொழுதெல்லாம் என் குழந்தை இதையெல்லாம் தவிர்த்து உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள முடியாமல் துரோகத்தை செய்தவர்களோடு மீண்டும் உன்னுடைய வழக்கத்தை நீ தொடர்கிறாய் என்றால் அந்த இடம் சாயப்பா வந்து நிற்பதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? இந்த துரோகத்திற்கு கொடுக்கின்ற தண்டனையை உனக்கு நான் கொடுக்கலாமா அல்லவா? எப்பொழுதுமே ஒருவருக்கு துரோகம் நடக்கிறது என்னும் பொழுது நிச்சயமாக இவர்கள் வேறு யாருக்கும் இந்த துரோகத்தை செய்ய மாட்டார்கள் என்பதில் உத்தரவாதம் கிடையாது. எந்த நிலையிலும் யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுப்பார்கள். என் குழந்தை எதற்காகவும் என் குழந்தை வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எந்த நிலைக்காகவும் இந்த வாழ்க்கையில் வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், நான் இருந்து உனக்கு நடத்துவதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வந்து நான் தரக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் உனக்கு என்னவென்று புரிய வந்துவிடும். இனிமேல் எதை பற்றியும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது, எந்த நிலை கண்டும் வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. துரோகத்தை கண்டு துவண்டு போகாதே, எதிர்த்து நில். நிச்சயமாக தவறுகளை தட்டி கேட்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதாவது அவர்கள் செய்வதையெல்லாம் சரி என்பது போல நீயும் அவர்களோடு இருந்து கொண்டிருப்பாயானால் உன்னை ஆட்டி படைக்கின்ற இந்த துரோகங்கள் எதுவும் இல்லாததாக மாறிவிடும். உன்னை ஆட்டி படைக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றும் இல்லாததாக இந்த வாழ்க்கையை மாற்றிவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, உன்னிடத்தில் வந்து ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். துரோகத்தை செய்தவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை சாயப்பா நமக்கு கொடுப்பாரா? இது என்னை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன இளிச்சவாயா என்று என் குழந்தை நீ கேட்கலாம்.
உன்னுடைய ஆழ் மனதில் இருக்கின்ற உணர்வுகளை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. துரோகத்தை செய்பவனுடன் இருக்காதே என்று தான் உன் அப்பா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்கிறேன். அதே துரோகத்தை உனக்கு செய்தவனாக இருக்கும் பட்சத்தில் எக்காரணத்தை கொண்டும் இவர்களோடு நீ நல்ல பழக்கத்தை வளர்த்து கொள்ளாதே என்று தான் இந்த அப்பா மேலும் மேலும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் நடத்துவதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உணர்த்துவதும் என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கென நான் என்ன கொடுக்க நினைத்தாலும் அது ஒவ்வொரு நாளும் உன்னை சரியாக வந்து சேரும். அல்லது இவர்களோடு உனக்கு இருக்கின்ற நெருக்கத்தினால் உன்னை வந்து சேரக்கூடிய விஷயங்கள் கூட சேராமல் போய்விடும். தெய்வத்திற்கே உன் மீது வெறுப்பு வந்துவிடும். இந்த குழந்தை நம்மிடத்தில்தானே கஷ்டமாக இருக்கிறது என்று சொன்னது, இப்பொழுது நம் முன்னாலேயே இந்த துரோகத்தை செய்தவனோடு உடன் இருக்கிறதே என்று சொல்லி தெய்வத்திற்கு உன் மீது வெறுப்பு வந்துவிடும். அதனால் எப்பொழுதுமே இது போன்ற விஷயங்கள் உன்னை சுற்றி நடக்கும் பொழுது இந்த விஷயங்களுக்குள் நீ எப்பொழுதும் சிக்கிக்கொள்ளாமல் நிச்சயமாக உன்னை காப்பாற்றிக் கொள்ள நீ தைரியமாக இருந்துவிட்டால் அது போதும். என் குழந்தையே, நல்லவர்களுக்கு காலமில்லை என்று சொல்கின்ற இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் சரியாக புரிந்து கொள்ளாமல் விட்டு விடுகின்றோம் அல்லவா? இதனையெல்லாம் நீ உணர வேண்டும், இதனையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவன் என்ற ஒருவன் இருந்து நம்மை பாதுகாக்கிறான். நாம் செய்கின்ற எந்த ஒரு செயலையும் அவன் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்பதனை உணர்ந்த குழந்தைகள் ஒரு பொழுதும் வாழ்க்கையில் இந்த தவறுகளை செய்ய துணிய மாட்டார்கள். அவர்களுக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற பிரச்சனைகள் நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மிகுதியான துன்பங்களை கொடுக்கும் என்பது நன்றாக தெரியும். துரோகத்தோடு மீண்டும் இணைவது, துரோகம் செய்தவர்களோடு உடன் இருப்பதும் நம் வாழ்க்கை நமக்கு நம் வருங்கால சந்ததிகளுக்கும் எத்தனை பெரிய துன்பத்தை கொடுக்கும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அதனால் யாரும் இந்த தவறுகளை வாழ்க்கையில் செய்ய துணிய மாட்டார்கள். என் குழந்தையே, நீயும் இதனை புரிந்து கொண்டு சாயப்பா சொன்னது போல எப்பொழுதும் உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க கவனமாக இருந்து கொண்டு அது உன்னை நிச்சயமாக ஒட்டுமொத்தமான மனநிலைக்கும் மிகச்சரியான சந்தோஷத்தின் பாதைக்கும் உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, கண்ணீர் துளிகளோடு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்கின்ற நமக்கு சாயப்பா தைரியத்தை கொடுத்திருக்கிறான். எந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது மனப்பதற்றம் அடைந்த நமக்கு சாயப்பா மன வலிமையை கொடுத்திருக்கிறான். இதற்கு மேல் என்ன வேண்டும்? இதற்கு மேல் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கிறாய்? அத்தனையும் மறந்து அத்தனையும் கடந்து இந்த வாழ்க்கை தருவதையெல்லாம் உனக்கானது என்பதனை நீ உணர்ந்து கொண்டு சந்தோஷமாக நீ வாழத் தொடங்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுத்திடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
முன்னால் இருந்து உனக்கு ஒட்டுமொத்த நம்பிக்கையும் நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சாயப்பா சொல்கின்ற ஒற்றை வார்த்தை உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டிருக்கின்றது. நான் இருந்து உனக்கு கை நீட்டி கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக நல்லபடியாக மாற்றிருக்கின்றது. எல்லாவற்றையும் கடந்து நீ என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையில் பெற வேண்டும் என்று துடிக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ நிறைவாக உணர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ, அந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு மன உறுதியோடு கிடைத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகளை உன்னால் நிச்சயமாக நல்லபடியாக மாற்றிவிட முடியும். எதிர்வரக்கூடிய நாட்களில் உன்னால் முடிந்த அளவிற்கு அத்தனை விஷயங்களையும் நிறைவாக ஏற்றுக்கொள்ள முடியும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு அதிசயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கை நடந்து உன்னை இதுவரையிலும் கொடுத்த துன்பங்களிலிருந்து மீட்டெடுத்து இந்த துரோகத்திடமிருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றி எப்பொழுதும் உனக்கான நன்மைகளை நடத்தி கொடுக்க இந்த சாயப்பா நான் இருக்கும்பொழுது எந்த நிலையிலும் உன்னுடைய மனதை மட்டும் நீ தவற விட்டு விடாதே என்று தான் இந்த அப்பா சொல்கின்றேன். ஒரு முறைதான் ஒரு விஷயத்தை ஒருவர் கொடுக்கும்பொழுது ஏற்றுக்கொள்ள முடியும். மீண்டும் அதை நீ ஏற்றுக்கொள்ள துணிகிறாய் என்றால் உன் பக்கம் அது தவறை குறிக்கும் என்பதை நீ சுட்டிக்காட்டி உன் சாயப்பா சொல்ல வந்திருக்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். எதற்கும் கவலை கொள்ளாதே. உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து தேடும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.